வணக்கம் மாணவ செல்வங்களே, அனைவரும் நலமா? மாணவர்களே, வீட்டிலேயே பாதுகாப்பாக இருங்க. அடிக்கடி உங்கள் கைகளை கழுவுங்க. வெளியில் செல்லும்போது முகக்கவசம் அணிந்து செல்லுங்கள். மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் ஒரு கதை. கதை எல்லாத்துக்கும் பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா? கதைன்னு நம்ம இப்போ பார்ப்போமா? இப்போ பாடத்தின் தலைப்பு என்னன்னா கண்ணன் செய்த உதவி. உதவி அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹெல்ப் என்று பொருள்படும். கண்ணன் என்ன உதவி செய்திருப்பான்னு நம்ம இப்போ இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம், சரியா? கதிரவனின் ஒளி எங்கும் படர்ந்திருந்தது. இங்கே கதிரவன் என்பது சூரியன், ஒளி என்றால் வெளிச்சம். பறவைகள் ஒளி எழுப்பி பறந்தன. காலை வேளையில் கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். செல்லும் வழியில் ஒரு பெரியவரை பார்த்தான். அந்த பெரியவர் சாலையை கடக்க உதவ வேண்டும் என்று அவனிடம் கேட்டார். உடனே கண்ணன், வாருங்கள் போகலாம் என்று அவரது கையை பிடித்து கொண்டு பாதுகாப்பாக எதிர்ப்புறத்தில் விடுவதற்கு சென்றான். அப்போது எதிரே ஒரு பேருந்து வேகமாக வந்தது. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து பக்கத்தில் இருந்த மரத்தில் மோதியது. கண்ணன் என்ன செய்வது என்று தெரியாமல் ஐயோ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று உரக்க கத்தினான். உடனே அந்த பெரியவர் தன் பையிலிருந்து செல்பேசியை எடுத்தார். பின் 108 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசினார். உடனே சிறிது நேரத்தில் அவசர ஊர்தி வந்தது. இதில் அவசர ஊர்தினா ஆம்புலன்ஸ். காவலர்களும் வந்தனர். பேருந்தில் காயம் அடைந்தவர்களை மருத்துவமனையில் சேர்த்தனர். கண்ணனும் தன்னால் இயன்ற உதவிகளை பேருந்தில் இருந்தவர்களுக்கு செய்தான். அதன் பிறகு பள்ளிக்கு சென்றான். ஆசிரியர் கண்ணனை பார்த்து ஏன் தாமதமாக வருகிறாய் என கேட்டார். கண்ணன் நடந்தவற்றை தெளிவாக கூறினான். ஆசிரியர் அவனை பாராட்டினார். கண்ணன் மகிழ்ச்சி அடைந்தான். ஆசிரியர் மாணவர்களிடம், நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும், அதுவே மகிழ்ச்சியை தரும் என்றார். மாணவர்கள் அனைவரும் கையை தட்டி கண்ணனுக்கு பாராட்டு தெரிவித்தனர். நீங்களும் உதவி செய்யலாம். என்னென்ன உதவி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, வகுப்பறையில் பென்சில் இல்லாமல் வந்திருப்பாங்க. உங்ககிட்ட 2 பென்சில் இருந்தால் ஒரு பென்சில் கொடுத்து உதவலாம். இல்லையா ரஃப் நோட் இல்லாமல் வந்திருப்பாங்க. உங்ககிட்ட 2 ரஃப் நோட் இருந்தால் ஒரு ரஃப் நோட் கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யலாம். இதே போல் நீங்களும் சின்ன சின்ன உதவிகளை உங்களால் முடிஞ்ச அளவு பிறருக்கு செய்யணும். ஓகேவா மாணவர்களே? கதையை கேட்டிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? Okay, thank you.